அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், வரும் ரமலான் மாதம் அனைத்து நோன்பையும் கடைபிடிக்க நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கடன் வாங்கியவர்களுக்கும் கடன் கொடுத்தவர்களுக்கும் இது ஒரு நற்செய்தியாக இருக்கிறது. கடன் யாராவது திருப்பி தரவில்லை என்றாலும் அவர்கள் திருப்பித் தர அல்லாஹ் உதவி செய்வான். நீண்ட நாள் தேவையும் இனி நிறைவேறும். இந்த சூறாவின் சிறப்புகளை தெரிந்து கொண்டால் இந்த சூறாவை ஒரு நாளும் ஓதாமல் இருக்க மாட்டீங்க. இந்த சூறாவை தினமும் நாம் ஓதினால் நமக்கு தேவையான எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் உதவிகள் செய்வான். நம் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் இது தீர்வாகும். அந்த அளவு நிறைய பாக்கியங்கள் நிறைந்த சூரா சூரா ஆதியாத். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம். வல் ஆதியாத்தி சபஹன் ஃபல் மூரியாத்தி கதஹன் ஃபல் மூஃபிராத்தி சுபஹன் ஃபாசன பிஹி நஹன் ஃபஃபஸ்தனா பிஹி ஜம்ஆ இன்னல் இன்சானா லி ரப்பிஹி லஹனூத் வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் ஹைரில் லஷதீத். அஃபாலா யஅலமு இஜா புசிரமா ஃபில் குபூர் வ ஹுசிலா மா ஃபில் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமேதில் லஹபீர். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம். வல் ஆதியாத்தி சபஹன் ஃபல் மூரியாத்தி கதஹன் ஃபல் மூஃபிராத்தி சுபஹன் ஃபாசன பிஹி நஹன் ஃபஃபஸ்தனா பிஹி ஜம்ஆ இன்னல் இன்சானா லி ரப்பிஹி லஹனூத் வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் ஹைரில் லஷதீத். அஃபாலா யஅலமு இஜா புசிரமா ஃபில் குபூர் வ ஹுசிலா மா ஃபில் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமேதில் லஹபீர். இதன் அர்த்தம், மூச்சிரைத்து வேகமாக ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக, பின்னர் குழம்பை அடித்து நெருப்பை பறக்க செய்பவற்றின் மீதும், பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும், மேலும் அதனால் புழுதியை கிளப்புகின்றவன் மீதும், அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியமும் இருக்கிறான். இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கிறான். அவன் அறிந்து கொள்ளவில்லையா, மன்னரை கபறுகளில் உள்ளவை எழுப்பப்படும் போது, மேலும் நெஞ்சங்களில் உள்ளவை வெளியாகப்பட்டுவிடும் போது, நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை பற்றி அந்நாளில் நன்கறிந்தவன். அல்ஹம்துலில்லாஹ். சூரா ஆதியத் என்பது குர்ஆனின் நூறாவது சூரா ஆகும். இது ஜூஸ் முப்பதில் பதினோரு வசனங்கள் மற்றும் நாற்பது வார்த்தைகளுடன் அமைந்துள்ளது. ஓடும் குதிரையின் குதிரைகளின் மூச்சிறைக்கும் மூச்சின் மீது கடவுள் சத்தியம் செய்யும் முதல் வசனத்திலிருந்து இது அதன் பெயரை பெறுகிறது. இந்த சூராவின் சிறப்புகள்: ஒரு வழி தெரியாமல் இதை ஓதினால் அல்லாஹ் வழியை காட்டித்தரான். பாதுகாப்புக்காக இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ் பாதுகாப்பு தரான். பசியில் வாடுபவர்கள் இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ் உணவை தரான். செல்வத்தை எதிர்பார்த்து இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கிறான். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதில்லை, அவங்க ஒழுக்கமான ஈமான்தாரியான குழந்தைகளாக வளரும்னா இந்த சூறாவை நாற்பத்தொரு முறை ஓதி வாரத்தில் ஒரு நாள் தண்ணீரில் ஊதி கொடுத்து வந்தோம் என்றால் பிள்ளைகளை பற்றி நாம் கவலையே பட வேண்டாம். அவர்களை பற்றி அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வானாம். பிள்ளைகளின் வாழ்க்கையும் எதிர்காலமும் மிகவும் சிறப்பாக இருக்குமாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூரா இந்த முறையில் ஓதணும். இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹு தாலா நமது கடன்களை அடைய உதவி செய்கிறான். இந்த சூறாவை ஓதுவதால் ஏற்படும் நன்மைகள்: ஹஜ்ஜின் போது அரஃபாவிலும் முஸ்தாஃபிலாவிலும் இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை விட பத்து மடங்கு அதிகம் நன்மைகள் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறானாம். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறந்த நன்மைகள். இதற்காவது இந்த சூறாவை ஓதணும். இந்த சூறாவை ஒரே இரு இருப்பில் ஏழு முறை ஓதணும். ஒழுவுடன் ஓதணும். யாரிடமும் பேசாமல் ஓதணும். இந்த சூறாவை ஓதிவிட்டு வரும்போது மூன்று முதல் ஆயத்தில் முடிவில் ஹேலதான் முடியும். ஹேல முடியும் எழுத்து வரும்போது யா ஹமீது என்று மூன்று முறை ஓதணும். யா ஹமீது என்றால் புகழுக்குரியவன். அதேபோல் இந்த சூறாவில் வரக்கூடிய ரே என்று வரும் எழுத்தில் நிறுத்திவிட்டு யா ரஹிமு என மூன்று முறை ஓதணும். யா ரஹிமு என்றால் நிகரற்ற அன்புடையவன்.
கடன்கள் நீங்கும், நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளுக்காக ஓதணும் என்றால் இந்த சூறாவை சாதாரணமாக ஓதிக்கலாம். நீண்ட நாட்களாக தடைப்பட்டுகின்ற காரியங்கள் நடக்கணும், மனதில் நினைத்த விஷயங்கள் நடக்கணும், எனக்கு அல்லாஹ் உடனே உதவி செய்யணும் என்ற சூழ்நிலையில் இருப்பவர்கள் இந்த சூறாவை இந்த முறையில் ஹே என்று முடியும் எழு வரும்போது ஹமீத் என்றும், ரே என்று முடியும் எழுத்தில் யா ரஹீம் என்று ஏழு முறை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ரெண்டே நாளில் நாம் நினைத்த காரியங்கள் அல்லாஹ் நடத்தி தருவான். இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளும் பலன்களும் அறிந்து கொள்ள நம் அனைவருக்கும் அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: சோம்பேறித்தனத்தில் இருந்தும், தள்ளாத வயதில் இருந்தும், பாவங்களில் இருந்தும், கடனில் இருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று பிரார்த்திக்கக்கூடியவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஆதாரம் முஸ்லிம் ஃபைவ் டூ ஃபோர் டூ. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.